3, 6, 8, 12 இங்கெல்லாம் மறைஞ்சிடுறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு தான் சொல்லுவாங்க. மறைஞ்சு போயிட்டால் நமக்கு இருக்கிற திறமை, வித்தை, பெயர், புகழ் எல்லாமே ஒரு குடத்துக்குள்ளே இருக்கிற விளக்கு மாதிரி மறைஞ்சு போயிடும். கீழே பார்த்தீங்கன்னா சாமிக்கடியில் எந்திரம், அது வந்து டவர், இது சிம் கார்டு. இங்கே என்ன பேசுகிறோமோ அது இழுத்து கொடுக்கறது தான் எந்திரம். இல்லை ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் மட்டும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் யோககாரகனாக விளங்குறார். நான் உங்களுக்கு வந்து பண்ண வேண்டிய கடமை அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகள் ஜாதகத்தை படித்து, வேதங்கள் படித்து, சாஸ்திரங்களை படித்து, அதை நான் தீர்வு உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தா தான் அதுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது உண்டாகும். இந்த மற்ற இந்த நல்லது பண்ணாத 3 கிரகம் சனி, கேது, குரு, இவங்க வந்து அனுகூலமான ஸ்தானத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இல்லாததை இருக்குன்னு சொல்லி உங்களுடைய மனத்தை மாற்றம் பண்ணி சந்தோஷம் பண்ணி நீங்கள் கஷ்டத்தை அனுபவிப்பீங்க. அடா அப்படி சொன்னாரே, இவர் இப்படி சொன்னாரே, இப்படி நடக்குது. அதுக்கு தான் எச்சரிக்கையாக யந்திர ராஜாய வித்மகே யந்திர ரூபாய திமகே தன்னோ யந்திர பிரச்சோதயாத் அப்படின்னு பேர். எந்திரத்தில் சாநித்தியம் பண்ணி இந்த பிரச்சனை இவருக்கு நிவர்த்தியாகணும் அப்படிங்கிறத பூஜை பண்ணி அந்த எந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நான் சொல்கிற இந்த 7.5 வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னும் 1.5 வருஷம் 2.5 வருஷத்துக்கு என்ன நன்மை தீமைகள் எல்லாம் நடக்க போகுது, எப்படி இருக்கத்தான் போகிறோம், என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, இல்லை யார் யாருக்கு நன்மை தீமை இப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்போ அந்த பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் அதற்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது ஒன்று வேணுமா இல்லையா? வெறும் ஜோதிடராக இருந்துட்டு நான் உங்களுக்கு வந்து பண்ண வேண்டிய கடமை அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகள் ஜாதகத்தை படித்து, வேதங்கள் படித்து, சாஸ்திரங்களை படித்து, அதை நான் தீர்வு உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தா தான் அதுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது உண்டாகும். அதுக்காக தான் நான் இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போய் பார்ப்போம். அந்த பதிவை பார்த்தீங்கன்னா அதுக்கு தீர்வு கிடைக்கும், அதிலிருந்து விடுபடலாம். மேஷ ராசி முதல் ராசி அதுதான். அஸ்வதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்தில் பாதி. இதில் பிறந்தவர்கள் மேஷ ராசியில் பிறந்திருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய தங்களுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிற வகையில் நான் சொன்ன மாதிரி சனி பகவான் தற்சமயம் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அப்படியே பின்னாடி 12ஆம் இடம் மீனத்தில் இருக்கார். 12ஆம் இடம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? விரயஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. லெஸ் பிளேஸ், விரயம்னா இவரை கிழிஞ்சு போயிடுறது. அப்போது இதில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. இதைத்தான் செய்வான் இந்த கிரகம். இப்போ எத்தனையோ பேர் நம்ம அரசாட்சி பண்ணாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போஸ்ட், ஒவ்வொரு மினிஸ்டருக்கு ஒரு பதவி. அந்த மாதிரி சிவபெருமானால் உருவாக்கப்பட்டது இந்த நவகிரகங்களுக்கு என்னென்ன வேலைகள் அப்படிங்கிறத கொடுக்குறார். அதில் இந்த சனி பகவானுக்கு கொடுக்கப்பட்ட வேலை எப்படின்னு பார்த்தோம்னா ஆயுள் காரகன், ஆயுளை கொடுக்கக்கூடியவன், ஆயுளை எடுக்கக்கூடியவன், யமராஜனுடைய சொந்த சகோதரன் தான் சனி பகவான். இவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணால் இவனை எடுத்துருந்தா அவன் எடுத்துருவான், இல்லை இவனை காப்பாற்றுறான் அவன் காப்பாற்றுவான். இதுதான் சனியனுடைய வேலை. அப்போ இந்த ஆயுளை கொடுக்கக்கூடிய சனி பகவான் நல்ல இடங்களில் இருந்தால் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம் இதெல்லாம் கொடுப்பார். ஆனால் இந்த மாதிரி மேஷராசிக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருக்குது. துன்பத்தை கொடுக்கிறார், துயரத்தை கொடுக்கிறார், வேதனைகளை கொடுக்கிறார், சங்கடங்களை கொடுக்கிறார், மன உளைச்சலை கொடுக்கிறார், பொருளாதார விரயத்தை கொடுக்குறாரு, வாகனங்கள் ரீதியான பழுதுகளை கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஆயுள் மட்டும் இருக்கும், மற்ற எல்லா தொல்லைகளையும் கொடுத்து மன ஊண்டிங் பண்ணி ஏண்டா இருக்கோங்கிறத நம்ம வாயிலே கேட்க வைக்கிறார். இப்படி சனி பகவானாகப்பட்டவர் தொல்லைகளை கொடுக்குறார் நமக்கு. சனி பகவானால் மேஷராசிக்கு நன்மையா அப்படின்னு பார்த்தா எப்போவுமே 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு பயிற்சி தான் சனி பயிற்சி. ஆனால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கார் 7.5 சனி. இன்னும் 7.5 ஆண்டுகளுக்கு அடுத்த 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் கடுமையான பாதிப்புகள். ஜென்மச்சனின்னு சொல்லுவாங்க அதை. உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து கோருவர். இப்போ மீனராசிக்கு ஜென்மச்சனி, அப்போ மேஷராசிக்கு அடுத்த பயிற்சி ஆனவுடனே உங்கள் ராசிக்கே வந்து தலைமையிலேயே கோர்றது எப்படி இருக்கும்? இப்போ 7.5 ஆண்டுகளுக்கு சனி பகவான் ஒருத்தரை பிடிச்சாருன்னா அப்போ எப்படி அதிலிருந்து மீண்டு வர முடியும்? பலவிதமான தொல்லைகளையும் துன்பங்களையும் எவ்வளவு சம்பாரித்தாலும் பத்தாது, வீட்டுக்கு போனால் நிம்மதி இருக்காது, எங்கே பார்த்தாலும் பாவம், பழிச்சல், அவமானம், கேவலம், அசிங்கம், கடன் தொல்லை, மறைஞ்சு மறைஞ்சு போகிறது, இந்த மாதிரி பலவிதமான தொல்லைகளை கொடுக்குறார். சரி, சனி பகவான் இப்படி இருக்கார், இதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, சரி மற்ற 4 கிரகத்தையும் பார்த்துட்டே சொல்கிறேன் என்ன பண்ணலான்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் மேஷராசிக்கு என்ன பண்ணுறார்? இவ்வளோ நாளாக 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்திலிருந்து திருமணம், சுப நிகழ்ச்சிகள், வீடு, மனை, வாகனம், வசதிகள், புத்தரப்பேறு, குழந்தை பாக்கியம், வருமானங்கள், சேமிப்பு இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதரஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டார். குரு மறைஞ்சிட்டார். குரு மறைவு அப்படிங்கிறது 3, 6, 8, 12 இங்கெல்லாம் மறைஞ்சிடுறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு தான் சொல்லுவாங்க. மறைஞ்சு போயிட்டால் நமக்கு இருக்கிற திறமை, வித்தை, பெயர், புகழ் எல்லாமே ஒரு குடத்துக்குள்ளே இருக்கிற விளக்கு மாதிரி மறைஞ்சு போயிடுது. அப்போது குருவும் நமக்கு பலன் இல்லை. உங்கள் சகோதரன் சகோதரிகள் மூலமாக பிரச்சனை, அந்யோன்யமாக இருந்திருப்பீங்க, திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு வந்து பிரிஞ்சு போயிடுறது, மனஸ்தாபங்கள் அல்லது சொத்து ரீதியான பிரச்சனைகள், இழப்புக்கள், இந்த மாதிரிலாம் குரு பகவானும் கொடுக்குறார். சரி, கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். அவர் கேது எதுக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா வாதம், வம்பு வழக்கு இதுக்கெல்லாம் கேது தான் அதிபதி. கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய், வாதம் வம்பு வழக்குகள் என்று அந்த முனிவர் புலிப்பாணி சித்தர் பாடுவார். அப்போ அந்த வாதம் வம்பு வழக்கு அப்படின்னா கண்டிப்பாக பூர்வீக ஸ்தானம், 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை, தாயார் தகப்பனார்கிட்ட பிரச்சனை, வாரிசுகள் ரீதியாக பிரச்சனை, இருக்கிற இடத்துல பிரச்சனை, இது போக தேவையில்லாத ஒரு கோர்ட் கேஸ், நீதிமன்றம், வம்பு வழக்குகளுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் கேது பகவான் பண்ணுறார். இல்லை ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் மட்டும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் யோககாரகனாக விளங்குறார்.
ராகு பகவான் நன்மையை செய்கிறார், திடீர் யோகத்தை கொடுக்குறார். இந்த 1.5 வருஷம், அதாவது 1.5 வருஷம் ராகு பகவான், அதில் ஒரு வருஷம் இருக்குது, 6 மாதம் கிட்ட முடிய போகுது. வரக்கூடிய இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவால் முடிந்த நன்மையை செய்வார். திடீர் யோகத்தை கொடுப்பார், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், திடீர்னு ஒரு எதிர்பாராத ஒரு லாபத்தை கொடுக்குறாரு. இது என்னதான் ராகு வந்து ஒரு வருடம் நமக்கு நன்மையை செய்தாலும் செய்கிறார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் ஒருவர் தான் நல்லவனாக இருக்கார். மீதி இருக்கிற சனி சரியில்லை, குரு சரியில்லை, கேது சரியில்லை. 4 பேரில் 3 பேர் நம்மளை அடிக்கிறான், ஒருத்தன் எப்படி காப்பாற்ற முடியும்? அவனால் முடிஞ்சதை செய்வான். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெட்டுப்போன 3 கிரகங்களும் நம்மளுடைய சுயஜாதகம்னு ஒன்று இருக்கும் எல்லாருக்கும். இது கோச்சாரமாக நான் இப்போ சொல்கிறதுங்கிறது முதல்ல சொன்னேன். பொதுவான பலன்கள் மேஷராசியில் நீங்களும் இருக்கலாம், நானும் இருக்கலாம், அவங்களும் இருக்கலாம், எங்களை பார்த்துட்டு இருக்கிறவங்க யார் வேணாலும் மேஷராசியில் இருக்கலாம். ஆனால் சுயஜாதகம் அப்படிங்கிறது எனக்கு தனியாக இண்டிவிஜுவலாக இருக்கும், உங்களுக்கு தனியாக இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் விதவிதமாக இந்த நேரத்தில் இந்த நான் பேசுகிற இந்த டைமில் ஒருத்தர் பிறந்தான்னா அவனுக்கு இப்போ வந்து இந்த காலச்சக்கரத்தில் 12 ராசிகளில் இந்த 9 கிரகங்கள் எங்கெங்கே சஞ்சரிக்குதோ அது அவனுக்கு சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அந்த சொந்த ஜாதகத்தில் இந்த 3 கிரகங்களும் சனி, குரு, ராகு, கேது இந்த 4மே வச்சுக்கலாம். இந்த மற்ற இந்த நல்லது பண்ணாத 3 கிரகம் சனி, கேது, குரு, இவங்க வந்து அனுகூலமான ஸ்தானத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த லக்னத்தில் இருந்து 3ஆம் இடம் அல்லது 6ஆம் இடம் 11வது கட்டம் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் இருந்தால் இந்த 7.5 சனி உங்களை அதிகமாக பாதிக்காது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அதில் இருக்கிற சனியும் பாதிக்கும், இந்த கோச்சார ரீதியாக பொதுவாக மேஷராசிக்கு உண்டான சனியும் பாதிக்கும். அதே மாதிரி தான் குரு பகவான் எடுத்துட்டோம்னால் 2, 5, 7, 9, 11 இந்த மாதிரி இடத்துல இந்தந்த கட்டத்தில் இருந்தால் அனுகூலம். இதில் கோச்சாரத்தில் ஓரளவு பாதிப்பை கொடுத்தாலும் அதில் நன்மை செய்வார், அப்போ ஒரு ஈக்குவல் ஆகிக்கும். இந்த ராகு கேதுவும் அப்படித்தான் 3, 6, 11. அப்போ இதெல்லாம் வந்து இந்தந்த இடத்துல இருந்தால் கோச்சார ரீதியாக மேஷராசிக்குன்னு பொதுவான பெயர்ச்சி பலன்களில் ஓரளவு சமாளிக்கலாம். ஆனால் இதுலேயும் சொந்த ஜாதகத்திலையும் மாறி மாறி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டும் வச்சு சேர்த்து செய்யும். கோச்சார பலன்களும் கெடுதலை கொடுக்கும், சொந்த ஜாதகமும் கெடுதல் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும்? இப்போ கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லிடலாம், எல்லா யூடியூப் சேனல்லையும் சொல்லிடுறோம், எந்த டிவி போட்டாலும் புஸ்தகத்தை எடுத்தாலும் இந்த மாதிரி சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சிக்கு மேஷராசிக்கு இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சொந்த ஜாதக பலனை எப்படி எந்த இதுலேயும் தெரிஞ்சுக்க முடியாது. நாம் தான் இண்டிவிஜுவலாக ஒரு ஜனல ஜாதகர்கிட்ட பார்த்து கொடுத்து இந்த நேரத்தில் என்ன கிரகம் இருக்கா, இந்த பயிற்சியினால் நமக்கு பிரச்சனை இருக்கா, இல்லை சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் தான் அதுக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிறது உண்டு. இப்போ 7.5 வருஷம் நீங்கள் கஷ்டப்படுறதுனா அதனால் தாங்க முடியுமா? சனி 7.5 வருஷம் கண்டிப்பாக 7.5 சனினா கெடுதல் தான் பண்ணுவார். குரு 3ல் இருந்தாலும் நல்லது பண்ண மாட்டார். கேது 5ல் இருந்தாலும் பிரச்சனையை தான் கொடுப்பாருங்கிறது உண்மை. அதை வந்து மாற்ற முடியாது. உங்களை மன சந்தோஷத்துக்காக வேண்டி வேண்டாம் மற்ற யூடியூப் சேனல்லாம் இப்படி இருப்பீங்க அப்படி இருப்பீங்கெல்லாம் சொல்லலாம். ஆனால் அது வந்து இல்லாததை இருக்குன்னு சொல்லி உங்களுடைய மனத்தை மாற்றம் பண்ணி சந்தோஷம் பண்ணி நீங்கள் கஷ்டத்தை அனுபவிப்பீங்க. ஆனால் அப்படி சொன்னாரே இவர், இப்படி சொன்னாரே, இப்படி நடக்குது.
அதுக்கு தான் எச்சரிக்கையாக இப்படித்தான் நடக்கும், இதுக்கு இதுதான் வழிங்கிறத சொல்லிவிட்டு அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணி காப்பாற்றிக்கலாம். பரிகாரங்கள் எடுத்தனால பலவிதமான பரிகாரங்கள் உண்டு. பெரிய பெரிய யாகங்களையும் பண்ணி நம்ம நிவர்த்தி பண்ணலாம், ஹோமங்களை பண்ணி நிவர்த்தி பண்ணலாம். இது எளிமையான பரிகாரங்கள் சாஸ்திரத்தில் கோயிலுக்கே சொன்ன சுவாமிக்கே சில தோஷங்கள் ஏற்படும் பொழுது இந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணினால் இது நிவர்த்தியாகுங்கிறது வாக்கியம், ஆகம ரீதியாக, வேத ரீதியாக, சாஸ்திர ரீதியாக. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து வெளியில் வரணும். 7.5 சனி 7.5 வருஷத்துக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க, குரு வந்து ஒரு வருஷத்துக்கு சிரமப்படுத்துகிறாரு, கேது வந்து 1.5 வருஷத்துக்கு சிரமப்படுத்துகிற, 3 சேரும் பொழுது ஒரு மனிதன் எப்படித்தான் வாழுவான் அப்படிங்கும் பொழுது அந்த சொந்த ஜாதகத்தையும் பார்த்து என்னென்ன கிரகம் நான் சொன்ன மாதிரி அந்தந்த ஸ்தானத்தில் அந்தந்த கிரகம் இல்லைங்கிற பட்சத்தில் இந்த பரிகாரத்தை பண்ணணும். அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யந்திர ராஜாய வித்மகே யந்திர ரூபாய திமகே தன்னோ யந்திர பிரச்சோதயாத் அப்படின்னு பேர். யந்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இழுத்து நன்மையை கொடுக்கக்கூடியது. அதாவது யஹா திராதி, திரம்னா மந்திரத்திலேருந்து பாதி வர்றது யந்திரம். மனசா திராயதீதி மந்திரம், புரிஞ்சுதுங்களா? மனசில் நினச்சி எழுதுறது தான் யந்திரம். என்ன யந்திரம்னு பார்த்தீங்கன்னா யந்திரத்தை 3 விதமாக பண்ணலாம். அதாவது அதில் வந்து பீஜாட்சரங்கள்னு பேர். நமக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு என்ன சுவாமி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணமோ அதனுடைய மூல மந்திரத்தை தங்கத்தகடில் எழுதலாம், வெள்ளித்தகடில் எழுதலாம், காப்பரத்தகடில் எழுதலாம். இதில் எழுதி அந்த எந்த சுவாமியினால் சனி 7.5 வருஷம் பிரச்சனை பண்ணுறாரா அது ஜாதகத்தை பார்த்தா தெரியும். ராகு கேது பிரச்சனையா, வேறு கிரகங்கள்னால பிரச்சனையா, இந்த கடன் தொல்லையா இவருக்கு, திருமணத்தில் தொல்லையா, உத்தியோகத்தில் தொல்லையா, கணவன் மனைவிக்குள்ள தொல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அதற்குண்டான எப்படி நம்ம கும்பாபிஷேகம்லாம் பார்த்துருப்பீங்க, சுவாமிக்கு அடியில் காப்பரத்தகடு தான் வைப்போம். அதில் வந்து சுவாமியினுடைய மூலமந்திரம். மேலே பார்த்தீங்கன்னா விமான கலசம் இருக்கும், கோபுர கலசம், அதுவும் காப்பர். கீழே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அடியில் யந்திரம். அது வந்து டவர், இது சிம் கார்டு. இங்கே என்ன பேசுகிறோமோ அது இழுத்து கொடுக்கறது தான் யந்திரம். யந்திரம் எடுத்துன்னா விநாயகருக்கு விநாயகருடைய மந்திரத்தை எழுதுறோம், விநாயகர் வந்துடுறார். சிவன்னா சிவனுக்கு உண்டான மந்திரம். அந்த மாதிரி நமக்கு என்ன தோஷமோ அதை நிவர்த்தி ஆகிறதுக்காக வேண்டி அதனுடைய மந்திரங்களில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் மனசில் சங்கல்பம் பண்ணி தியானம் பண்ணி ஒரு 12 நாள் கால் மண்டலம் பூஜையில் வச்சு 108 தடவை டெய்லி ஜெபம் பண்ணி உருவேற்றி அந்த மூல மந்திரத்தை, உங்களுக்கு ஒரு பிரச்சனை சுதர்சன மந்திரம், உங்கள் சுதர்சன எந்திரம் வைக்கிறேன்னா அவருடைய மந்திரம் ஓம் க்ளீம் சகசிரார கும்பன் நமஹ சுதர்சனாஜ வித்மகே மகாஜ்வாலாஜ தீமகே தன்னோ சக்கர பிரஜோதயாத். இந்த மாதிரி மந்திரங்களை 108 தடவை உருவேற்றி எந்திரத்தில் சாநித்தியம் பண்ணி இந்த பிரச்சனை இவருக்கு நிவர்த்தியாகணும் அப்படிங்கிறத பூஜை பண்ணி அந்த எந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நான் சொல்கிற இந்த 7.5 வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், 1.5 வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு வருட பிரச்சனையாக இருக்கட்டும், பித்ரு சாபம், செவ்வாய் தோஷம், ராகு கேது, கலத்திர தோஷம், காலசர்ப்பம், சந்நியாச தோஷம், நிறையா இருக்குது தோஷங்கள். யோகங்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு தோஷமும் ஒவ்வொரு பிரச்சனையை கொடுக்கும். இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துட்டோம்னால் நம்ம ஜாதகத்தில் 9 கிரகமும் ஓஹோன்னு பேசும். பேசும் பொழுது எந்த கெடுதல் சுற்றி இருக்கிறவனுக்கு நடந்தாலும் நமக்கு நடக்காது. நமக்கு அந்த எந்திரங்கிறது கேடயம். அந்த எந்திரத்தை வந்து கேடயமாக நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். எங்கே போனாலும் அது கூட வரும். அந்த எந்திரத்துக்கு வந்து தோஷம் கிடையாது. எப்போவுமே தங்கம் வெள்ளி காப்பருக்கு தோஷம் கிடையாது. அது வந்து பாதுகாப்பு தான் நமக்கு. எல்லா இடத்துக்கும் புகுந்து போகலாம். நீங்கள் இந்த இதெல்லாம் வச்சுக்க, விசிட்டிங் கார்டெல்லாம் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் தான் இருக்கும். அதை வச்சுன்னு தைரியமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை வெறுக்கிறவங்க கூட உங்களை பார்த்து வாங்கன்னு கையெழுத்து கும்பிட்டு வசீகரத்தை, ஜன வசீகரம் தன வசீகரம் ரெண்டையும் கொடுக்கும். நமக்கு போகிற காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். பார்த்தோன்னே நமக்கு ஒரு தேஜஸ், சில பேர் பார்த்தோன்னே வாங்கன்னு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு தோணும். அந்த மாதிரிலாம் ஒரு முகப்பொலிவை கொடுத்து நாம் பேசுகிற பேச்சுக்கு எதிரில் இருக்கிறவன் கட்டுப்பட்டு நாம் நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அளவு அந்த எந்திரங்கள் வேலை செய்யும். இருக்கக்கூடிய தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். எதிர்பார்த்த காரியங்களையும் அதை கைகூட்டி வைக்கும். அதனுடைய மாற்றங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. நிறையா காரியங்கள் நிறைய பேருக்கு சித்தியாக இருக்குது. இது வந்து இல்லாதது கிடையாது, சாஸ்திரத்தில் இருக்கிறது. கோவில்கள்லேயே இதுதான் பண்ணுறோம். அப்போ அப்பேற்பட்ட ஒரு பரிகாரம், சிறந்த பரிகாரம் ஜாதக ரீதியாக அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த எந்திரம் எளிமையான பரிகாரம். பெரிய யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணோம்னா 40,000 50,000 60,000 1 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். இது அவ்வளோலாம் ஆகாது. அதனால் இது சொந்த ஜாதகத்தை பார்த்து நமக்கு என்ன எந்திரம் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு அல்லது பூஜை அறையிலையும் வச்சுட்டு பண்ணிட்டு வர வர உங்களுக்கே போக போக ஒரு மண்டலத்துக்குள்ளேயே ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். எனவே மேஷராசி நேயர்கள் உடனடியாக இந்த பதிவை பார்த்துட்டு சொந்த ஜாதகத்தையும் பார்த்து இந்த எந்திரங்கள் என்ன எந்திரம் வைக்கணும் அப்படிங்கிறதையும் தேர்வு செய்து அதை வச்சுண்டு வரக்கூடிய காலங்களில் எந்த தோஷங்களும் இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட நிறை செல்வத்தோட வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கேட்டுண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.